அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லாருமே உங்கள் பிறந்த நேரம் என்ன, தேதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராசி என்னன்னு கேட்டால் உடனே டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனால் நீங்கள் பிற எந்த திதியில் பிறந்தீங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் முழிப்போம். எதுக்கு திதினா இறந்தவங்களுக்கு தானே அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. எல்லாருக்குமே திதின்றது ரொம்ப முக்கியம். அந்த திதி என்னன்றதை தெரிஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் எல்லாருமே என்ன பண்ணுவோம், பிரச்சனைன்னு வந்துட்டால் வழிபடுறது, விரதம் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, பூஜை செய்கிறது, இப்படி தான் நாம் செய்வோம். இந்த கஷ்டத்துலேருந்து விடிவு காலம் பிறக்கும்னு நினைப்போம். ஆனால் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்ம கஷ்டம் தீருன்ற ஒரு சூட்சமம் நமக்கு தெரியல. அதாவது திதி தெரிந்தால்தான் அந்த சூட்சமம் நமக்கு தெரிய வரும். அதாவது திதியால் ஏற்படும் கிரகதோஷம் நீங்கிறதுக்கு திதி நித்திய தேவதைகள் இருப்பாங்க, அவங்க நாம் வழிபடணும். சந்திரன் பூமியை சுற்றி வரும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரத்தை குறிப்பிடுவது தான் திதின்னு சொல்லுவாங்க. இந்த திதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமியில் சூரிய சந்திரன் சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பரிபூரணமாக கிடைக்கும் இந்த திதிகளுக்கு. மற்ற திதிகளுக்கு அதாவது இரண்டு அல்லது மேற்பட்ட ராசிகளில் சூரிய சந்திரனுடைய கிரக சக்தி வந்து மறைஞ்சிரும். அதனால் எல்லா விஷயத்திலும் தடை தாமதம்லாம் ஏற்படும். நமக்கு நல்ல நேரம் இருக்கும், நல்ல ராசியில் பிறந்திருப்போம், நல்ல தசாபுத்தி கூட நடந்துகிட்ருக்கும். ஆனால் நம்ம நினை நம்ம நினச்சது நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கும். நாம் திதி நித்திய தேவதைகளை வழிபட மறந்துடுறோம். இதனால் நமக்கு நல்ல பலன்கள்லாம் கிடைக்காம போயிடுது. பதினைந்து வளர்பிறை திதி இருக்கும், பதினைந்து தேய்பிறை திதி இருக்கும். ஒவ்வொரு திதிக்கும் இருப்பாங்க, தேவதைகள் இருப்பாங்க. முதல்ல வளர்பிறை திதி, அந்த வளர்பிறையில் பிறந்திருப்பீங்க. சிலர் வந்து அமாவாசைக்கு அப்புறம் வர்றது வளர்பிறை, வளர்பிறைக்கு அப்புறம் சிலர் பிறந்திருப்ப பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய முதல்ல வர்றது பிரதமை திதி, அதற்குரிய நித்திய தேவதை ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா. அடுத்தது துவிதியை, அதற்குரிய தேவதை ஸ்ரீ பகமாலினி நித்யா. திருதியை ஸ்ரீ நித்யக்லினா நித்யா. சதுர்த்தி ஸ்ரீ பேருண்டா நித்யா. பஞ்சமி ஸ்ரீ வக்னி நித்யா. ஷஷ்டி அதற்குரிய தேவதை ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி நித்யா. சப்தமி ஸ்ரீ சிவதூதி நித்யா. அஷ்டமிக்கு ஸ்ரீ த்விபரிதா நித்யா. நவமி ஸ்ரீ லலிசுந்தரி நித்யா. தசமி ஸ்ரீ நித்யா நித்யா. ஏகாதசி ஸ்ரீ நீல பதாகா நித்யா. துவாதசி ஸ்ரீ விஜயா நித்யா. திரையோதசி அதில் பிறந்தவங்க ஸ்ரீ சர்வமங்களா நித்யா. சதுர்த்தசி ஸ்ரீ ஜுவாலாமாலினி நித்யா. பௌர்ணமியில் பிறந்தவங்க ஸ்ரீ சித்ரா நித்யா. இப்போ வந்து தேய்பிறை திதி, அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து அடுத்த நாள் அப்படி பிறந்தவங்களுக்கு பிரதமை முதல் நாள் ஸ்ரீ சித்ரா நித்யா, த்விதியை ஜுவாலாமாலினி நித்யா, திருதியை ஸ்ரீ சர்வமங்களா நித்யா, சதுர்த்தி ஸ்ரீ விஜயா நித்யா, பஞ்சமி ஸ்ரீ நீல பதாகா நித்யா, சஷ்டி ஸ்ரீ நித்ய நித்யா, சப்தமி ஸ்ரீலசுந்தரி நித்யா.
அஷ்டமி ஸ்ரீ துவரிதா நித்யா, நவமி ஸ்ரீ சிவதூதி நித்யா, தசமி ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி நித்யா, ஏகாதசி ஸ்ரீ வாகினி நித்யா, துவாதசி ஸ்ரீ பேருண்டா நித்யா, திரையோதசி ஸ்ரீ நித்யக்ளினா நித்யா, சதுர்த்தசி ஸ்ரீ பகமாலினி நித்யா, அமாவாசை அமாவாசைக்கு பிறந்தவங்க ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா. இந்த திதி நித்திய தேவதைகள்னு திருவுருவ படுவாங்க படங்கள் வந்து ஆன்லைனில், அதாவது இணையத்தில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் செல்ஃபோனில் ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுக்கிட்டு அடிக்கடி பார்த்து நீங்கள் வந்து வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட இந்த மாதிரி நித்திய தேவதைகள் உதவுவார்கள். இந்த திதி நித்திய தேவதைகளுக்குன்னு ஸ்லோகம்லாம் இருக்குது. அந்த ஸ்லோகம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அதான் சொல்லுவாங்க, விதிப்படி சிறப்பாக வாழ திதி தேவதை வழிபாடு அவசியம்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ சக்கரத்தில் இவங்க வந்து ஒரு சூட்சும வடிவில் இவங்க இருப்பாங்க. ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு முறையாக வணங்கி வந்தீங்கன்னா போதும், உங்கள் திதி சூன்யம் எல்லாம் விலகி தோஷமெல்லாம் விலகி சகல சௌபாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். திதி தேவதைகளை திதி நித்திய தேவதைகளை நாம் மறக்காமல் வழிபட்டு வரும்போது நம்ம வறுமை அணுகாது, எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த வாழ்க்கை வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக எல்லோருக்குமே அமையும். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த திதி தெய்வங்கள் தெரியும் போது அது தெய்வங்களை நீங்கள் வணங்கி வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.